நடிகை நயன்தாரா மற்றும் அவரது கணவர் விக்னேஷ் சிவன் ஆகியோர் சவுதி அரேபியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அதன் புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நட்சத்திர ஜோடிகள் தங்கள் மகன் உயிர் மற்றும் உலகுடன் சவுதி அரேபியா சென்றுள்ளனர். நயன்தாரா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பதிவு ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். விக்னேஷ் சிவன் சிவப்பு காருக்குள் இருந்து ஒரு கிளிப்பை பகிர்ந்துள்ளார். பின் இருக்கையில் நயன்தாரா தனது இரண்டு மகன்களை அணைத்தபடி அவர்களின் தலையில் தட்டிக் கொடுத்து இருவரையும் தூங்க வைத்துள்ளார். அவர்கள் இருவரும் ஒரே மாதிரியான ஆடையை அணிந்துள்ளனர். விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல கிளிப்களை பகிர்ந்து உள்ளார். விக்னேஷ் சிவன் தன் மனைவி நயன்தாராவுக்கு மகளிர் தின வாழ்த்தை கூறியுள்ளார். விக்னேஷ் சிவன் நேற்று நயன்தாராவுக்கு மகளிர் தினம் முன்னிட்டு ஒரு பதிவுடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது மனைவி ஒரு உணவகத்துக்குள் அமர்ந்திருக்கும் தொடர்ச்சியான புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். அதில் வயது ஏற இரண்டு விஷயங்கள். இனிய மகளிர் தின நயன்தாரா. என் அழகிய அன்பான தங்கப் பெண். இந்த பதிவை தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பகிர்ந்த அவர், இன்று நான் இருக்கும் பெண்ணாக என்னை மாற்றியதற்கு நன்றி என்று குறிப்பிட்டு இருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை நயன்தாரா விக்னேஷ் சிவன் உயிர் மற்றும் உலகம் ஆகியோருடன் இருக்கும் புகைப்படம் பகிர்ந்துள்ளனர். அதை பார்த்த அவர், விக்கி என் பையனுடன் பயணம் செய்கின்றேன் இவ்வளவு காலத்திற்கு பிறகு என குறிப்பிட்டு இருக்கிறார். சமீப காலமாக நயன்தாரா விக்னேஷ் சிவன் விவாகரத்து செய்யப்போவதாக தகவல் வெளியானது. அவை அனைத்தும் பொய் என்பதை நிரூபிக்கும் வகையில் மாறி மாறி நயன்தாரா விக்னேஷ் சிவன் தங்கள் காதலை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகின்றனர். அவர்கள் புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.